இப்போ புதுசாக ஒரு பேய் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. பேயில போனவங்களுக்கு, எல்லா பேயில போனவங்களுக்கும் புதுசாக ஒரு பேய் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இங்க பாருங்க, அவ்வளோ வானவில்லா போடுறானுவா. ஏல கிறுக்கு மெண்டல் பயலுலா, இது என்னது இது அவ்வளோ வானவில்லு? ஆ, ஏ முட்டா பயலுலா, அட முட்டா பயலுலா, முட்டா பயலுலா, உங்களுக்கு புதுசு புதுசாக ஒன்றை கண்டுபிடிக்க இப்படி எப்படில உங்களால் மட்டும் முடியுது? செத்த பயலுலா, வானவில்லா போடுறானோ அவ்வளோ வானவில்லா. மண்டையும் ஆளையும் பெரும் மண்டையும் ஆளையும்.
போதும்பா போதும். எப்பா அந்த வானவில்ல பார்த்து பார்த்து எனக்கு ஒரு மாதிரியா வருதுப்பா. சி அப்பா, ரொம்ப போடுறீங்கப்பா. ஒரே வானவில் வானவில். ஐபோனை கிட்ட வைக்க முடியல, வந்துக்கிட்டே இருக்கு. மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்கப்பா. என் பேரை போன அவ்வளோ வானவில் வானவில் போடுறானோ போக்கலாம் வானவில இருந்தா வாங்கல, வந்து படுக்க வாங்க என் கூட வந்து. பண்ணி பெருவிழா பண்ணி பெருவிழா, ஏன் பண்ணிக்கு பிறந்த பண்ணி பெருவிழா. எப்பா பார்த்தா வாங்க, ஒரு 30 40 வாங்கல, ஒன்று போல பெட்டில் படுப்போம். பேயில போவோம்ல, வானவில்லு வானவில்லு வானவில்லுன்ட்டு செத்தா பெருவிழா. எனக்கு இப்போ தூக்கம் வந்துட்டு பேச முடியல. நாளைக்கு காலையில் முதல்ல அவன் போட்டிங்க எல்லாத்தையும் அறுத்து கிழிச்சு போடுவேன். எப்பா என்ன இது வருது, வானவில்லு வருதப்பா. சி.